ரெண்டு பேரும் சேர்ந்தவொடனே ஜனங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. இப்போ நான் இப்போ பார்த்திபன் நானும் சேர்ந்தா எப்படி இருக்குமோ அது மாதிரி இப்போ சுந்தர்ஜி நானும் சேர்ந்தா அப்போ மக்களுக்கு என்ன பதினஞ்சு நிமிஷம் கேப்பு விட்டது ஒரு வகையில் நல்லா தான் நல்லதுன்னு நினைக்கிறேன். அது ஏன்னு கேளுங்களேன், ஓயாமல் சேர்ந்துக்கிட்டே இருந்தால் கூட போர் அடிச்சிருக்கோம். இந்த கேப் விட்டு வந்தோடனே நீங்கள் ரெண்டு பேரும் சேர்றீங்களா, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தாச்சா, அப்போ ஓகே சூப்பர் அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த பிரிஞ்சு இருந்து மறுபடியும் சேர்றப்ப ஒரு லவ்வர் லவ்வர் ஒரு ஒரு லவ் பார்ட்டியை சேர்றதில்ல, அந்த மாதிரி நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தது வந்து ஜனங்கள் அடடா இப்போ ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தாங்கய்யா பிரமாதமாக இருக்கேன், அது ஒரு சந்தோஷம். அப்போ கூட என்ன சொன்னார், பதினெட்டாம் தேதி கூட அனிமா ரிலீஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம்னேன்னாரு. நான் ரொம்ப ஆர்வமாக இருந்தேன். அப்புறம் இல்லைண்ணே நம்ம இருபத்தி நாலுலேயே பண்ணிடுவோம்னாரு. டபக்குன்னு இறங்கிடுச்சு.
நேத்து நடந்துச்சு இந்த படத்துல ஒரு சீனு. எங்க நேத்து படத்துல வந்து நேற்று ஃபங்க்ஷன் நடக்குது, ஆடியோ ஃபங்க்ஷனு. அதுல ஒருத்தர் ரொம்ப நேரமா ஸ்டேஜில் பேச ஆரம்பிச்சிட்டாரு. எங்க குரூப்ல ஒருத்தர், நிறைய க்ரௌடு வேற, டைம் வேற ஆயிட்டு இருக்கு. இப்போ அவர் நிறுத்த சொல்லணும். இப்போ gangers படத்துலேயே ஒரு சீன் இருக்கு. ஒரு வடிவேல்னு இன்னொருத்தர் ஒரு இடத்துக்கு போய் மாட்டிக்கிறாங்க. இப்போ இவர் மார்வேஷ் இருக்காரு, அவன்கிட்ட வந்து பேசாத கட் பண்ணலாம் டைலாக் சொல்லுவார். இப்போ அதை நான் சொல்லிட்டு இருக்கேன் கீழ இருந்து. அது வடிவேல் நிறைய நீங்க படம் பார்த்து பார்த்தீங்கன்னா பின்னாடி எல்லாருமே இதை பத்தி இப்போ இந்த மாதிரி பேச ஆரம்பிச்சிருவாங்க. அவர் பேசுறாரு, ஆ சார் நான் இங்கிருந்து கட்டு போதும் நிப்பாட்டுங்க. அவரு ஏன் அப்படின்னு கட்டு. அது.